கௌமாரி க ஒம்பத்து பத்த நோட் பத்துல நம்ம பரமாத்மா இது மனசி பக்கிஹித்து முந்தை அக்கே ಈಗ ಅವತಾರ ಅವತಾರದಾಗ ಒಂದೊಂದು ಕೆಲಸ ಮಾಡಿದ ಒಂದೊಂದು ಕೆಲಸ ಮುನಿ ಇಪ್ಪತ್ತೆಂಟು ಅವತಾರ ಇದತಾರ್ಸ್ತಾಳಿ ಒಂದೊಂದು ಅವತಾರದಾಗ ನಾಕ್ ನಾಲ್ಕು ಮಂದಿ ಶಿಷ್ಯರಾದ್ರು ನಾಲ್ಕು ನಾಲ್ಕು ಮಂದಿ ಶಿಷ್ಯರು ಇಪ್ಪತ್ತೆಂಟು ಅವತಾರ ಇಪ್ಪತ್ತೆಂಟು ನಾಗ್ಲೆ ನೂರ ಹಣ್ಣಾರಾದ್ರು

தவிர மனிவ சாக்கித் தான் இவத்தாயிருந்த பாத்த சுக இல்ல சுக இல்லை அவள் எவ்வாறு வந்த நீ பார்த்தால் கண்ணீர் சூழ்க்கம் அவருக்கு மூன்று நீர் தந்தை